டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, பைத்தியக்கார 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 பையல, பைத்தியக்கார பையல, முட்டா பழ. இப்ப
ஏன் எப்ப பார்த்தாலும் கேக்கும் கேக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்க? அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிடுறியா? நான் கேட்டு தொலைறேன்.
ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பான காசு, உங்க ஓத்தா கொடுப்பானா? டாக்டருக்கு படி. படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா, உங்க ஓத்தா கட்டுவானா?
படிச்சுட்டு இருக்கானே அம்பியாரு?
நம்ம பையன் தான். கொஞ்ச நாள் கழிச்சு யூஎஸ் போப் போறான்.
உழவர் சந்தைக்கா?
இல்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ்.
ஷூ துடைக்கிறானே இந்த பையன்?
இவன் பையன். அவன் ஸ்கூலுக்கு போற வரைக்கும் அவன் ஷூவை தொடப்பான்.
அதுக்கப்புறம்
நான் ஆபீஸ்க்கு போற வரைக்கும் என் ஷூவை தொடப்பான்.
அதுக்கப்புறம் மாமி ஷூவை தொடப்பானா? ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான் ஆறுது. இவனை படிக்க வச்சா என்னையா?
இவனை படிக்க வச்சா யாரு வேலை செய்யறது?
யோ, கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரும் தன் சொத்து பத்தையெல்லாம் பொதுமக்களுக்கு எழுதி வச்ச பசும்போல ஐயாவும் பிறந்த மண்ணியா இது. இதுல போய் ஒரு பச்சை மண்ணை ஷூ துடைக்க வைக்கிறியே, இது சைல்டு லேபர் தெரிஞ்சு.
அவன் படிப்பான், இவன் தொடப்பான். இதுதான் அவங்க தளபதி.
எந்திரா.